நான் தான் கு.ண்டு வைத்தேன், நானும் அதே கிறிஸ்தவ பிரிவை சார்ந்தவன்தான். போலீசிடம் சரணடைந்த நபர் வெளியிட்ட திடுக்கிடும் தகவல்கள். கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள யோகாவா சாட்சிகள் என்ற கிறிஸ்தவ அமைப்பின் கூட்டத்தில் குண்டு வெடித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் டொமினிக் மார்டின் என்ற நபர் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று காவல்துறையில் சரணடைந்துள்ளார்.
ഞാനാണ് ആ ബോംബ് സ്ഫോടനം അവിടെ നടത്തിയത്.
அவரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டொமினிக் மார்டினும் யோகாவா சாட்சிகள் அமைப்பின் உறுப்பினராக இருந்துள்ளார். ஏன் குண்டு வைத்தார், அதற்கு பின் வேறு யாரும் உள்ளார்களா போன்றவற்றை போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். டிஃபன் பாக்ஸில் ஐஇடி எனப்படும் வெடிமருந்துகளை வைத்து இந்த குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டதாக காவல்துறையின் முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சர்ச்சைக்குரிய யோகாவா சாட்சிகள் அமைப்பின் மீது இதற்கு முன்பு உலக அளவில் பல தாக்குதல்கள் நடந்துள்ளன. அதனை நடத்தியவர்கள் பெரும்பாலும் அதே அமைப்பை சார்ந்தவர்களாகவும் உள்ளனர். விசித்திரமான இந்த அமைப்பை உலகின் பல நாடுகள் தடை செய்துள்ளன. தற்போது சரணடைந்த நபரிடம் முழுமையாக விசாரித்தால் மட்டுமே இந்த குண்டு வெடிப்பு குறித்த முழு தகவல்களும் வெளியாகும் என்று கூறப்படுகிறது.